Hi viewers, welcome back to our channel. So இந்த வீடியோவில் அபிஜித் நட்சத்திரத்துக்கும் அபிஜித் முகூர்த்தத்துக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நமக்கு தெரிஞ்சு மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த 27 நட்சத்திரங்களில் 28வதா ஒரு நட்சத்திரமும் இருக்குது. அதுதான் வந்து அபிஜித் நட்சத்திரம். இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் நாம் என்ன காரியங்கள் செஞ்சாலும் அது வெற்றியில் தான் போய் முடியும். ஸோ அதனால் கௌரவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மகாபாரத போர் நடக்கும்போது பாண்டவர்களில் சகாதேவன் கிட்ட போய் இந்த அபிஜித் நட்சத்திர முகூர்த்தத்தை வந்து குறித்து வாங்கிட்டு வராங்க. ஸோ அப்போ தான் அவங்களால அந்த போரில் வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க இந்த ஏற்பாடு செய்கிறாங்க. சகாதேவன் வந்து ஜோசியத்தில் மிகவும் வல்லவர். அவர் என்னதான் எதிரியாக இருந்தாலும் அவருக்கு தெரிஞ்ச அந்த ஜோசிய அறிவை பயன்படுத்தி நேர்மையாக வந்து இந்த அபிஜித் முகூர்த்தத்தையும் அபிஜித் நட்சத்திரத்தையும் வந்து குறித்து கொடுக்குறாரு. இதை பார்த்த கிருஷ்ணர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த அபிஜித் நட்சத்திரத்துல போர் புரியும் போது கௌரவர்கள் கண்டிப்பா வெற்றி அடைவாங்க அப்படிங்கிறதுனால அந்த அபிஜித் நட்சத்திரத்தை எடுத்து தன்னுடைய மயில் பீலிகையில வந்து ஒளிச்சு வச்சுக்கிறாரு. அதனாலதான் கௌரவர்கள் வந்து அந்த நேரத்துல போர் புரிஞ்சு தோல்வி அடைந்தாங்க அப்படிங்கிறது ஒரு வரலாறாகவும் ஒரு கதையாகவும் வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இது வந்து 27 நட்சத்திரங்களை ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு 28வது நட்சத்திரம் தான் அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் மாசம் ஒரு தடவை வரும். இது எப்பப்போ வருது அப்படிங்கிறத நான் ஷார்ட்ஸில் வந்து ஒவ்வொரு மந்த்தும் போட்டுட்ருக்கேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இப்போ அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஒரு நாளைக்கு சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் வரைக்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மொத்தம் 15 முகூர்த்தம் இருக்குது. அந்த 15 முகூர்த்தத்தில் 8வதா இருக்கக்கூடிய முகூர்த்தம் தான் இந்த அபிஜித் முகூர்த்தம். அபிஜித் நட்சத்திரம் மாதிரியே இந்த அபிஜித் முகூர்த்தமும் வந்து சிறப்பு வாய்ந்த ஒன்று தான். ஸோ இது எப்போ வருது அப்படின்னா தினமுமே வருது. தினமும் மத்தியானம், அதாவது நண்பகல் 12 மணிக்கு முன்னாடி 24 நிமிஷமும் 12 மணிக்கு பின்னாடி 24 நிமிஷமும் வந்து இந்த முகூர்த்தம் இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம திடீர்னு ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்யணும், ஒரு தொழில் தொடங்கணும், ஒரு கான்ட்ராக்டில் கையெழுத்து போடணும், ஒரு பத்திரத்தில் கையெழுத்து போடணும், இல்லை புதுசாக வந்து ஒரு கடைக்கு வந்து வாடகை அட்வான்ஸ் அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கணும், அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம இந்த முகூர்த்தத்தில் செய்யும்போது அது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் நம்ம செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து வெற்றிலையும் போய் முடியும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இது வந்து ஒரு நாளைக்கு நான் முதலே சொன்ன மாதிரி 48 நிமிஷங்கள் வரைக்கும் இருக்குது. ஆனால் இது சூரிய உதயத்தை பொறுத்து முன்ன பின்ன ஒரு 5 நிமிடங்களுக்குள்ள வந்து தினமுமே மாறி மாறி வரக்கூடிய சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நம்மளுடைய சூரிய உதயம் என்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய ஏரியாவில் இருக்கோ அதை பொறுத்து இது முன்ன பின்ன இருக்கும். ஆனால் அந்த நண்பகலில் இருந்து 24 நிமிஷம் முன்னாடியும் பின்னாடியும் வந்து ஷூராக இருக்குது. ஸோ இதுதான் வந்து ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ். இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் நம்ம சில விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, கல்யாணம் மாதிரியான முக்கியமான விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது. அதே மாதிரி தெற்கு திசை பார்த்த பயணங்கள் எதுவும் மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் அபிஜித் முகூர்த்தத்துக்கும் அபிஜித் நட்சத்திரத்துக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ். அபிஜித் முகூர்த்தம் தினமுமே வரும். அபிஜித் நட்சத்திரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மாதம் ஒரு தடவை வரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் டீட்டெயில்ஸ் அண்ட் ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் எப்போ அபிஜித் நட்சத்திரம் வருது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நம்ம சேனலில் ஷார்ட்ஸில் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you for வாட்சிங் my video.